இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெளிப்படும் பொழுது சவுதி அரேபியாவுடைய நிலை எவ்வாறு இருக்கும், என்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும், குறிப்பாக அரசியலில் ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குமா என்பதை பற்றி தான் இந்த பதிவிலே தெளிவாக பார்க்க இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உங்கள் மீது உண்டாவதாக. இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி பல விடயங்களை நாங்கள் இந்த சேனலின் மூலமாக பார்த்திருக்கிறோம். அந்த பதிவுகளை பார்க்காத சகோதரர்கள் அதனுடைய லிங்குகளை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ், மேலே ஐ பட்டன், எண்ட் ஸ்கிரீனில் தருகிறேன். செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள், அதிகமான பிரயோஜனங்களை பெற்றுக்கொள்வீர்கள். இந்த பதிவில் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெளிப்படும் பொழுது சவுதி அரேபியாவில் என்ன மாற்றங்கள் நடக்கும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன முன்னறிவிப்புகளை செய்திருக்கிறார்கள் என்பதை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக சிலர் கமெண்ட் செக்ஷனில் கேட்கிறார்கள், ஏனைய நாடுகளில் அனாச்சாரங்கள் நடக்க நடக்கும் பொழுது, நடந்து கொண்டிருக்கும் பொழுது எதற்காக சவுதி அரேபியாவை பற்றி மட்டும் குறிப்பாக நீங்கள் கூறுகிறீர்கள் என்று கேட்டிருந்தார்கள். கண்ணியமானவர்களே, ஒரு விடயத்தை நாங்கள் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். சவுதி அரேபியா என்பது இஸ்லாம் அங்கிருந்து தான் வளர்ந்தது. முழு உலகத்திற்கும் பரவுவதற்கு காரணமாக இருந்த இடம் சவுதி அரேபியா, மக்கா, மதீனா. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்து வாழ்ந்து வளர்ந்து அல்லாஹ்வை பற்றி எத்தி வைத்து மரணமடைந்த பூமி இந்த சவுதி அரேபியாவுடைய பூமி. நபி அவர்கள் தன் இந்த இஸ்லாம் மார்க்கத்தை பூர்த்தியாக்கினார்கள், சிலை வணக்கத்தை அடியோடு இல்லாமலாக்கினார்கள், அனாச்சாரங்கள் நடக்கக்கூடாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வலியுறுத்தினார்கள். அந்த அடிப்படையில் முழு உலகத்திற்கும் இஸ்லாத்திற்கும் முஸ்லிம்களிற்கும் ஒரு எடுத்துக்காட்டாக இருப்பது இந்த சவுதி அரேபியா தான். ஆரம்ப காலத்தில் இஸ்லாத்துடைய எல்லா சட்டத்திட்டங்கள் விழுமியங்களை பேணிய இந்த சவுதி அரேபியா தற்பொழுது யூரோப்புடைய கல்ச்சர், ஐரோப்பாவுடைய கலாச்சாரத்திற்கு ஆசைப்பட்டு இஸ்லாத்துடைய அடையாள சின்னங்கள், விழுமியங்கள் எல்லாம் அப்படியே மங்கிக் கொண்டு வருகிறது. அவர்களுடைய கலாச்சாரத்திற்கு ஆசைப்பட்டு எல்லா விதமான அனாச்சாரங்களும் சவுதி அரேபியாவிலே வேகமாக பரவிக் கொண்டிருக்கிறது. இதனால தான் ஏனைய நாடுகளை விட சவுதி அரேபியாவிலே அனாச்சாரங்கள் வரும் பொழுது அது ஒரு பெரும் விடயமாக பார்க்கப்படுகிறது. இன்று பயங்கரமான எத்தனையோ நபி அவர்கள் தடுத்த விடயங்கள் சவுதி அரேபியாவுக்குள்ளால் ஊடுருவி கொண்டிருப்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு பதிவில் இதை பற்றி தெளிவாக நான் பேச இருக்கிறேன். கண்ணியமானவர்களே, இந்த சவுதி அரேபியாவிலே இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரும் பொழுது என்ன மாற்றங்கள் ஏற்படும், ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை பற்றி ஏதாவது முன்னறிவிப்பு செய்திருக்கிறார்களா என்று பார்த்தால் நிச்சயமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை பற்றி முன்னறிவிப்பு செய்திருக்கிறார்கள். இப்னு மாஜாவிலே ஒரு ரிவாயத் பதியப்பட்டிருக்கிறது. சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யக்ததிலு இந்த கன்சிக்கும் ஸலாசத்துன், உங்களுடைய இந்த பொக்கிஷத்துக்காக வேண்டி மூன்று பேர் சண்டையிட்டுக் கொள்வார்கள். குல்லுஹும் இப்னு கலீஃபத்தின், அந்த மூன்று பேரும் ஒரு அரசனுடைய மகன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த மூன்று பேரும் ஒரு அரசனுடைய மகன்மார்கள். சும்மலா யசீரு இலா வாஹிதின் மின்ஹும் சொல்லிவிட்டு நபி அவங்க சொன்னாங்க, அவர்கள் எந்த அளவுக்கு சண்டையிட்டுக் கொண்டாலும் அவர்களில் எந்த ஒருவருக்கும் இந்த பொக்கிஷம் கிடைக்காது என்று கூறினார்கள். இந்த பொக்கிஷம் என்ற விடயத்திலே மார்க்கறிஞர்கள் மூன்று கருத்துக்களை கூறுகிறார்கள். முதலாவது, காபத்துல்லாஹுக்கு அடியிலே அதிகமான பொக்கிஷங்கள், தங்கம் போன்ற பொக்கிஷங்கள் இருக்கின்றன, இதை அடைவதற்காக சண்டையிட்டுக் கொள்வார்கள். இரண்டாவது கருத்து, மக்கா அதாவது சவுதி அரேபியாவுடைய ஆட்சியை கைப்பற்றுவதற்காக வேண்டி ஒருவர் மற்றவருடன் சண்டையிட்டுக் கொள்வார்கள். மூன்றாவது கருத்து, ஃபுராத் என்ற நதி, யூப்ரட்டிஸ், ஈராக்கில் இருக்கக்கூடிய யூப்ரட்டிஸ் நதியில் நபி அவர்களுடைய முன்னறிவிப்பு இருக்கிறது, தங்க பாலம் வெளிப்படும் என்று. அதை பற்றியும் நான் தெளிவாக ஒரு பதிவிலே பேசியிருக்கிறேன். அதை பார்க்காத சகோதரர்கள் அதனுடைய லிங்கை தருகிறேன், பார்த்துக் கொள்ளுங்கள். கண்ணியமானவர்களே, இந்த யூப்ரட்டிஸ் நதியிலிருந்து வரக்கூடிய புதையலை அடைவதற்காக, தங்கத்தை அடைவதற்காக வேண்டி மூன்று பேர் சண்டையிட்டுக் கொள்வார்கள் என்று மூன்று கருத்துகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. கண்ணியமானவர்களே, எது எப்படி இருந்தாலும் தற்பொழுது சவுதி அரேபியாவுடைய நிலையை பார்க்கும் பொழுது சவுதி அரேபியாவுடைய அரசனாக மன்னராக இருப்பது சல்மான். சல்மானுக்கு மூன்று மகன்மார்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ் தான் மிக அறிந்தவன். இந்த அடையாளம் தற்பொழுது பொருந்துமா என்று சரியாக சொல்ல முடியாது. அல்லாஹ் தான் அனைத்தையும் அறிந்தவன். ஒரு விதத்திலே பார்க்கும் பொழுது சல்மானுக்கு மூன்று மகன்மார்கள் இருக்கிறார்கள். அதிலே முஹம்மத் என்பவரை தான் வலியுல் அஹத், முடிசூடா மன்னனாக, அதாவது சல்மானுக்கு பிறகு அடுத்த அரசராக பட்டத்து இளவரசன் என்ற பெயரில் இருப்பது முஹம்மத் பின் சல்மான். இந்த முஹம்மத் பின் சல்மானுடன் சேர்த்து இரண்டு சகோதரர்கள் இருக்கிறார்கள். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே சொன்னார்கள், ஒரு ஹலீஃபாவுடைய மூன்று மகன்மார்கள் சண்டையிட்டுக் கொள்வார்கள். தொடர்ந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ்ல சொன்னாங்க, சும்ம தத்லுஉ ராயாத்து சூத் மின் கிபலில் மஷ்ரிக், கிழக்கு பக்கமாக கருப்பு கொடிகளுடன் பெரும் ஒரு படை தோன்றும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அவர்கள் உங்களுடன் யுத்தம் செய்வார்கள், யாருமே யுத்தம் செய்யாத அளவுக்கு உங்களுடன் அவர்கள் சண்டையிடுவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொன்னார்கள். ஃபைதா ரஅய்துமூஹு, அந்த படையை நீங்கள் கண்டால், நபி அவர்கள் என்ன சொன்னார்கள், அந்த படையை நீங்கள் கண்டால் ஃபபாயிஊஹு வலவ் ஹப்வன் அலா தல்ஜி. சுப்ஹானல்லாஹ், அந்த படைக்கும் உங்களுக்கும் மத்தியிலே பெரும் ஒரு பனிமலை குறுக்கிட்டாலும் அந்த பனிமலையில் தவழ்ந்தாவது போய் அந்த கூட்டத்தாருடன் அந்த படையுடன் நீங்கள் உடன்படிக்கை செய்து கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த படையோடு நீங்க போய் சேர்ந்து கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? அதில் தான் அல்லாஹ்வுடைய ஹலீஃபா மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் இருப்பார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்தார்கள். நான் மேல் சொன்ன இந்த ஹதீஸை அபூதாவுதுடைய இன்னொரு ரிவாயத் ஹதீஸ் தெளிவுபடுத்துகிறது. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யகூனு இஹ்திலாஃபுன் இந்த மௌத்தி ஹலீஃபத்தின், ஒரு ஹலீஃபா, ஒரு அரசர் மரணமடைந்த சந்தர்ப்பத்திலே கருத்து வேற்றுமை பிரச்சனைகள் ஏற்படும். இந்த சந்தர்ப்பத்திலே ஃபயஹ்ருஜு ரஜுலும் மின் அஹ்லில் மதீனா ஹாரிபன் இலா மக்கா, மதீனாவிலிருந்து ஒரு மனிதர் மக்காவுக்கு விரண்டோடுவார். ஃபயத்தீஹி நாசும் மின் அஹ்லி மக்கா, இந்த மனிதரிடத்திலே மக்காவாசிகள் வருவார்கள். ஃபயுஹ்ரிஜூனஹு வஹுவ காரிஹுன் ஃபயுபாயிஊனஹு பைன ருக்னி வல் மகாம். சுப்ஹானல்லாஹ். நபி அவர்கள் இந்த ஹதீஸ்ல என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், இவரை மக்கள் வந்து பைஅத் செய்ய பார்ப்பார்கள், நீங்கள் ஹலீஃபாவாக வாருங்கள் என்று மக்கள் இவரை பைஅத் செய்ய பார்ப்பார்கள், இவர் விருப்பம் இல்லாமல் இருப்பார். இந்த நேரத்திலே பைனர் ருக்னி வல் மகாம், ருக்னுல் யமானி என்ற காபத்துல்லாவுடைய மூலைக்கும் மகாமை இப்ராஹிமுக்கும் நடுவிலே இவர் இருக்கும் பொழுது இன்னொரு ரிவாயத்திலே வருகிறது, வானத்திலிருந்து ஒரு சப்தம் வரும். இமாம் குர்துபி தத்கிராவிலே இதை பதிவு செய்திருக்கிறார்கள். ஹாதா மஹ்தியுன் ஹலீஃபத்துல்லாஹி ஃபில் அர்தி ஃபபாயிஉ, இதோ இவர்தான் மஹ்தி, இவர் அல்லாஹ்வுடைய பிரதிநிதி ஹலீஃபா, இவருடன் நீங்கள் பைஅத் செய்து கொள்ளுங்கள், உடன்படிக்கை செய்து கொள்ளுங்கள் என்று வானத்திலிருந்து ஒரு சப்தம் வரும். உடனே என்ன செய்வார்கள் மக்கள் எல்லாம்? ஃபயுபாயிஊனஹு பைன ருக்னி வல் வல் மகாம், மகாமே இப்ராஹிமுக்கும் ருக்னுல் யமான் என்ற மூலைக்கு நடுவில் இவர் இருக்கும் பொழுது மக்கள் வந்து இவரிடத்திலே பைஅத் செய்வார்கள். உண்மையான மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் இந்த சந்தர்ப்பத்தில் தான் வெளியாகுவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். வயுபஅஸு இலைஹி பஅஸும் மின் அஹ்லி ஷாம். பிறகு நபி அவர்கள் தொடர்ச்சியாக சொன்னார்கள், ஷாம் அதாவது சிரியாவுடைய பகுதியிலிருந்து ஒரு பெரும் படை இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம், உண்மையான இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாமை கொலை செய்வதற்காக அனுப்பப்படும். ஃபயுஹ்ஸஃபு பிஹிம் பில் பைதா பைன மக்கத வல் மதீனா, மக்காவிற்கும் மதீனாவுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய பைதா என்ற இடத்திலே இந்த அனைவரும் சுழிவாங்கப்படுவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இது யாருடைய படை? சுஃபியானி என்று சொல்லக்கூடிய பொய் மஹ்தியுடைய படை படை. இதை பற்றி இன்னொரு பதிவிலே தெளிவாக பேசுகிறேன் கண்ணியமானவர்களே. இந்த சுஃபியானி என்பவன் பெரும் படையை உண்மையான மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொலை செய்வதற்காக அனுப்புவான். அனைவரும் சுழிவாங்கப்பட்டு விடுவார்கள், ஒரே ஒரு மனிதரை தவிர. அல்லாஹ் அந்த மனிதரை மட்டும் விட்டு வைப்பான். காரணம், இந்த கூட்டத்திற்கு நடந்த செய்தியை அங்கே போய் அறிவிப்பதற்காக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த அதிசயத்தை, இந்த மாற்றத்தை, இந்த சுழிவாங்கப்பட்ட விடயத்தை கண்டவுடன் ஃபைதா ரஅன்னாசு ஸாலிக அதாஹு அபுதாலு ஷாம், ஷாம், லெபனான், சிரியா, ஜோர்தான், பலஸ்தீன் இருக்கக்கூடிய அபுதால்கள், நல்லடியார்கள், வ அஸாயிபு அஹ்லி இராக், ஈராக்கை சேர்ந்த நல்லடியார்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே வந்து பைஅத் செய்து கொள்வார்கள், உடன்படிக்கை செய்து கொள்வார்கள். இப்படியாப்பட்ட ஒரு நிலைமை உண்டாகும். இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வரும் பொழுது இந்த சவுதி அரேபியா அரேபியாவிலே இப்படி ஒரு மாற்றம் நடக்கும். நபி அவர்களுடைய முன்னறிவிப்பை பார்க்கும் பொழுது அதிகமாக சவுதி அரேபியாவை தான் நபி அவர்கள் முன்னறிவிப்பு செய்திருக்கிறார்கள். ஆக கண்ணியமானவர்களே, இன்று சவுதி அரேபியாவிலே நடக்காத அனாச்சாரங்கள் கிடையாது. சென்ற வருடம் அக்டோபர் மாதத்திலே அந்த கிறிஸ்தவர்களுடைய முக்கியமான ஒரு பண்டிகையாகிய ஹெலோவீனையும் இவர்கள் ரியாதிலே கொண்டாடி இருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த ஹெலோவீனை பற்றி தனியாக இன்னொரு பதிவிலே பேசுகிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எம்மையும் எம்முடைய குடும்பத்தாரையும் எம்முடைய சந்ததியினரையும் பூரா உலக முஸ்லிம்களையும் இப்படியாப்பட்ட யூத கிறிஸ்தவர்களுடைய கலாச்சாரங்களை பின்பற்றுவதை விட்டு பாதுகாப்பானாக. அல்லாஹ் சவுதி அரேபியாவை பாதுகாப்பானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.